வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது பூந்தி இல்லாத லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் ஒரு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் நைவேத்தியமாகவும் இதை நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். கடலைப்பருப்பு ஊற வைக்கிறது தான் இதில் டைமிங்கு. வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம பூந்தி இல்லாத லட்டு செய்ய போகிறோம். அதை லட்டு செய்யறதுக்கு ஒரு கப்பில் ஒரு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள். இப்போ இதை நம்ம தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கப்பால் தான் நான் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். எல்லா அளவுமே இதே கப்பில் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் நான் ஏற்கனவே கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம வாணலில் வந்து ஆயில் ஊற்றி காய வச்சுருக்கிறேன். வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய், கடலை எண்ணெய்லாம் அதே ஃப்ளேவரே வரும் லட்டில். அதனால் நம்ம ரைஸ் பிராண்ட் ஆயில் அந்த மாதிரி வேறு ஏதாச்சும் ஆயில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிடுச்சுன்னா நம்ம இதில் சின்ன சின்னதாக ஒரு பகோடா மாதிரி போட்டு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். பெருசும் சின்னதுமாக போடலாம். ஏன்னா நம்ம வந்து இதை மறுபடியும் சாஃப்டாக ஆக்கி தான் போட போகிறோம். இப்போ இதில் எல்லாமே இந்த மாதிரி போட்டுட்டு வெள்ளையாகவே எடுத்துக்கலாம். நல்லா செவரணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் வெள்ளையாகவே நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெய் கொள்கிற அளவுக்கு போட்டுக்கிட்டு நம்ம வந்து லைட்டாக டிஸ்டர்ப் பண்ணாமல் இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம் எல்லாத்தையும். இப்போ லைட்டாக கொஞ்சமாக திருப்பி விடலாம். போட்ட உடனே டிஸ்டர்ப் பண்ணாமல் கொஞ்சம் வெள்ளையாகவே எடுத்துடலாம். அரை வேக்காட்லேயே நம்ம எடுக்க போகிறோம். மாவு மேலேயும் உள்ளேயும் லைட்டாக வேகட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் எடுத்துடுறேன். நல்லா செவரணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் வெள்ளையாகவே எடுத்துடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம பகோடா மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இதை நல்லா கிறிஸ்பியாக எடுத்திங்கன்னா நம்ம வெறும் வாயில் கூட சாப்பிட்லாம். ஒரு பகோடா குழம்பு வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுத்த ஈடு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பகோடா மாதிரி சின்ன சின்னதாக போட்டுனாச்சு. இப்போ இது நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி நம்ம உதுத்து விட்டுக்கலாம். உதுத்து விட்டுட்டு போடும்போது மிக்சியில் ஒரே சீராக கிடைக்கும் எல்லாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உதுத்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம போட்டு வச்ச கடலைப்பருப்பு பகோடாலாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போது இதை நல்லா கையால் உதுத்து விட்டுட்டு இப்போ நான் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி உதிரி உதிரியாக எடுத்துக்கலாம்.
பாருங்கள் எப்படி பூ பூவாக எவ்வளோ சாஃப்டாக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக எடுத்துக்கணும். இப்போ வாணலில் ஒரு கப்பு எதில் வந்து கடலைப்பருப்பு எடுத்தோமோ அதிலே ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு அதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் நல்லா சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். இதுலேயே நம்ம 2 ஏலக்காவை பொடி பண்ணி வச்சு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நான் ரெட் கலர் எசன்ஸ் விடுறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது ஒரு கலராக இருக்கணுன்றதுக்காக நான் போடுறேன். இப்போ இது நல்லா சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி நுரைச்சிட்டு வந்துருச்சு. நம்ம வந்து ஏலக்காய் பொடி போட்டிருக்கிறோம். இப்போது இந்த உதுத்து வச்சுருக்க இந்த கடலைப்பருப்பு பூரணத்தை நம்ம இதில் கொட்டிக்கலாம். இதில் கொட்டிட்டு இப்போ இதில் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த சுகர் சிரப்பு இதில் அப்சர்வ் ஆகி நல்லா இழுக்கிற வரைக்கும் நம்ம கெட்டியாகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டிருக்கிறேன். இப்போ முந்திரி பாதாம்லாம் நம்ம திராட்சை எது வேணாலும் நம்மளுடைய விருப்பப்படி நம்ம கல்கண்டு போடலாம், கிராம்பு போடலாம். ஒரு கிராம்பு போடுவாங்க, வெள்ளரி விதை, முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் நம்ம பொடியாக சீவியும் போடலாம், அப்படியேவும் போடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய சுகர் சிரப்பெல்லாம் இழுத்துக்குச்சு, நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஈஸியாக ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா சிம்பிளாக கடலைப்பருப்பு மட்டும்தான் நீங்கள் ஊற வைக்க வேண்டியது வரும். மற்றபடி எல்லாமே ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு ஸ்வீட் கடைக்கு போய் வாங்கிட்டு வர நேரத்தில் வராங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுட்டிங்கன்னா போதும், ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். பசங்க ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது விருந்தாடி வந்தாங்கன்னா இதெல்லாம் செஞ்சு அசத்தலாம். நீங்கள் பிகினர்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இந்த முந்திரி இதை வறுபட்டுருச்சு நல்லா. இப்போ இதை இதில் சேர்த்துட்றேன். அவ்வளோதான், நம்மளுடைய பூந்தி இல்லாத லட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் ஆற விடலாம். பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை கொஞ்சம் கலந்து கொடுத்தாச்சு. கொஞ்சம் சூடு ஆறின பிறகு கை சூடு பொறுக்கிற திட்டம் வந்ததுன்னா இதில் நம்ம உருண்டை பிடிச்சி அடுக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கிட்டு சூடு ஆறிடுது. இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு எந்த சைஸு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டைகள் உருட்டி நம்ம எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நான் வந்து எடுத்த ஒரு கப்பு கடலை பருப்பில் எப்படி இந்த அளவுக்கு நான் வந்து லட்டு பிடிச்சிட்டேன். பூந்தியே இல்லாமல் ஒரு சீக்கிரமாக ஜஸ்ட்டாக செஞ்சிடலாம். கெஸ்ட்டு வந்தால் நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ஒரு விசேஷம்னா நம்ம ஸ்வீட் செய்யணுன்னா கேசரி, சக்கரை பொங்கலை விட இந்த மாதிரி பூந்தி இல்லாத லட்டு பொரித்து கொடுக்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், kadhambam 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.